சித்திரை திருவிழா நடைபெறுவதன் காரணமாக மதுரை மக்களவைத் தேர்தலை ஒத்திவைக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. மதுரையில் சித்திரை திருவிழாவையொட்டி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தேரோட்டம் நடைபெறுகிறது. மக்களவை மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலும் தமிழகத்தில் அன்றே நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் உயர்நீதிமன்றத்தில் முறையிட்ட வழக்கறிஞர் பார்த்தசாரதி, சித்திரை திருவிழாவுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என்பதால் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி மதுரையில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த கோரிக்கையை மனுவாக தாக்கல் செய்தால் நாளை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். இதற்கிடையே ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சித்திரை திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் அது குறித்து மதுரை மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிக்கை தாக்கல் செய்ய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ உத்தரவிட்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக மதுரை மாநகர காவல் ஆணையர், மாவட்ட கண்காணிப்பாளர், மாநகராட்சி ஆணையர் ஆகியோரோடு மதுரை மாவட்ட ஆட்சியர் நடராஜன் ஆலோசனை நடத்தினார். மேலும் அனைத்து கட்சி பிரமுகர்களோடு அவர் ஆலோசனையும் மேற்கொண்டார். மக்களவைத் தேர்தலையொட்டி சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இன்று மாலை ஐந்து மணி அளவில் அனைத்து கட்சி பிரதிநிதிகளோடு ஆலோசனை மேற்கொள்கிறார். தேர்தல் நடத்தை விதிகள், தேர்தலை சுமூகமாக நடத்துவது குறித்து கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.